நம்ம கஷ்டப்பட்டு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைன்னு இந்த சமுதாயத்துக்கு அர்ப்பணித்து உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் சேவை செய்கிறதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல, பார்க்க போகிறதும் இல்லை. நம்ம சமுதாயத்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா பேப்பரில் அது ஒரு தலைப்பாக வராது முன்பே எல்லாமே டிக்டாக்ல எல்லாமே வந்துடுது. ஒரு ஆளை எடுத்து டக்குன்னு ஒரு படத்தை பிடிச்சி ஒரு வீடியோ செஞ்சிடுறாங்க. அதில் எல்லாமே வீர வசனம் பேசுகிறக்கூடிய டிக்டாக்காரர்கள் இவங்கெல்லாம் சமுதாயத்துக்கு என்ன செய்தார்கள், என்ன போகிறதுன்னு நம்ம அதை போட்டு பேசுகிறதோட அவங்க பேசுனது தான் நாடு தழுவிக்கு உடனே போயிடுது. எதை பார்க்குறாங்கன்னா டிக்டாக். அதனால இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாமே உங்கள் மஇகா கொடைக்கானலில் உங்கள் தொகுதியில் எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வர வேலையில் தான் நீங்கள் சுறுசுறுப்பாக இறங்கணும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பேர் இருக்கீங்க, நல்லா பேசக்கூடியவர்கள். நீங்கள் எல்லாமே டிக்டாக்கில் ஈடுபட்டு ஒரு ஒரு சமுதாயத்து பிரச்சனையை உங்களோட அபிப்பிராயத்தை டிக்டாக் மூலமாக அது யாரையுமே தவறுதலாக பேசாமல் நீங்கள் டிக்டாக் செய்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்குன்று உங்களை மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.